அதாவது பாத்துங்க, பெண்கள் தொடர்பா இழிவா அமைச்சர் பொன்முடியா அப்படிலாம் பேசுறாருனா அதுக்கு பின்னணியில யார் இருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் உத்து நோக்கணும். யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அமைச்சர் Senthil Balaji இருக்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற துறை அப்படிப்பட்ட துறை, அதனாலதான் அவங்களை அப்பவே ஒதுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் பெண்களை ஆபாசமாக பேசுவது ஏன்னா அவர் பேசுறதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் மாதிரி பேசுறாருன்னாக்க செந்தில் பாலாஜிக்கு ஒரு காரணம். செந்தில் பாலாஜி என்ன துறை வச்சிருக்காரு உங்களுக்கு தெரியும் இல்ல? அந்த துறையில இருக்கிறதுல அவரோட உறவோட வைத்துக் கொண்டு அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. மொத்தம் காரணம். செந்தில் பாலாஜியை சேர்ந்தாலே அந்த ஆட்சி வந்து அழிஞ்சுவிடும். அதனால புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி நீக்கினார்கள். அதற்கு காரணம் தெரியும், ஸ்டாலினே பேசியிருக்கிறார் சட்டமன்றத்தில். ஸ்டாலின் செந்தில் பாலாஜி இளவரசன் என்ப இளவரசன் என்ன செய்கிறார் என்று பேசினார். அப்படி ஆபாசமாக நடந்து கொண்ட செந்தில் பாலாஜி நம்முடைய அம்மா அவர்கள் அமைச்சர் நீக்கினார்கள். ஆனால் அதே செந்தில் பாலாஜியை அமைச்சராக வைத்துக் கொண்டு அதில் பொன்முடி போன்றவர்களை எல்லாம் அமைச்சராக வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தி வருவதுதான் ஸ்டாலின் அவர்கள்.